சார், ஒரு 2 நாள் மட்டும் பொறுத்துக்கோங்க சார், நான் கொண்டு வந்து தந்துடுறேன்.
எனக்கு தெரியாதுமா, இப்போ கொடுத்தாலே கொடுக்கணும். அப்போ தான் நான் அங்கேருந்து போவேன். மொபைலை கொடுங்க, இல்லைன்னா 2 மாதம் பெண்டிங் டிவி கொடுங்க. இது ரெண்டில் ஒன்று பண்ணுங்க சீக்கிரம். நின்றுட்டுல என்னால் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஒரு முடிவை சொல்லுங்க, டக்குன்னு கொடுங்க.
ஏன் அந்த ஃபோனை கொண்டு வந்து நீங்கள் கொடுத்தாதான் என்னவா? எவ்வளோ தூரம் கேட்டுகிட்டே இருக்காரு. அறிவுங்கிறதே இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஃபோன் வேணாம், அந்த தம்பி உங்கள் ஃபோன்னு சொல்லி கொடுத்தா சரியா போச்சு. எங்கெங்க போவீங்க 2 நாளில் மட்டும் காசு கொடுக்கறதுக்கு? சப்பா அத்தை என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? அந்த ஃபோனை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. இப்போலாம் ஃபோன் தேவையா படிக்கிற பிள்ளைங்களுக்கு? என்ன அப்படி ஃபோனில் பார்த்து படிக்குதுங்க? பேசாமல் ஃபோனை கொடுத்துட்டா பிரச்சனையே இல்லை. 2 நாள் கழிச்சு திருப்பி வந்து நின்றுட்டு இருப்பாங்க. எங்கே போகிறது காசுக்கு? அப்போ மட்டும் காசு ரெடி பண்ணிடுவாங்களாமா? ஃபோனை கொண்டு வந்து கொடுக்க சொல்லுங்க. என் பிள்ளை படிப்புக்கு வேணுமா? இப்போ மட்டும் இல்லை, அவள் காலேஜே போனாலும் அவளுக்கு தேவைப்படும்ல. அதில் நிறைய பார்க்குறா. அதனால தான் சொல்கிறேன், அவள் நல்லா படித்தா மட்டும்தான் வாழ்க்கை முன்னேறும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் அவளுக்காக நான் வாங்கினேன். எப்படியும் நான் கட்டிடுறேன் சார். கொஞ்சம் மனசு வச்சிங்கன்னா நான் ஃபோனை கொடுத்துடலாம். ஆனால் என் பிள்ளை படிப்புக்காக அந்த ஃபோன் எனக்கு வேணும் சார். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் மனசு வைங்க.
உங்களை பார்க்கவே பாவமாக இருக்கு. சரி விடுங்க, என்ன பண்ணுறது. சரி, எனக்கு 2 நாளில் பணம் கொடுக்குற வழியை பாருங்க. அதுக்கு மேலெல்லாம் பொறுக்க முடியாது. மேனேஜர் சார்ட்ட நான் சொல்லி வைக்கிறேன். ஏன்னா படிப்புக்காக வாங்கினங்கிறத ஃபோனை திருப்பி வாங்கிட்டு போகவும் எனக்கு மனசு வரல. அதனால உங்களுக்கு 2 நாள் டைம் தரேன்.
ரொம்ப நன்றி சார். ஐயோ சார், 2 நாளெல்லாம் இவங்க தரவே மாட்டாங்க. ஏன் தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க? வாய்ப்பே கிடையாது. 2 நாளெல்லாம் இவங்க தரதுக்கு வாய்ப்பே இல்லை சார். சும்மானு இருங்க, ஃபோனை வாங்கிட்டு போங்க. இவங்க வேலை வெட்டிக்கெல்லாம் எதுக்குமே போகலை. அவங்க செவனேன்னு வீட்டில் தான் இருக்காங்க. உங்களுக்கு எப்படி தருவாங்க?
ஏமா, உனக்கு என்ன அந்த அக்கா மேலே கோவமா? இல்லை, நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அந்த அக்காவை பிடிச்சி திட்டிகிட்டே இருக்க. ஒன்றும் உதவி பண்ணு, இல்லைன்னா அந்த அக்காவை போட்டு படுத்தாத. நானும் வந்ததுலேருந்து பார்க்குறேன், அந்த அக்காவை ஓவர் பேச்சு. அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். ஏங்க்கா, இது உங்க யாரு, உங்களுக்கு என்ன சொந்தம்?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். உன் சைடு நான் பேசினா நீ என்கிட்ட இது பண்ணுறியா? நீ வாங்கு வாங்காம போ, எனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு இதெல்லாம் தேவைதான். சி.
அப்போ உங்க வேலையை பார்த்துட்டு போங்க. ஒரு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க ரொம்ப நேரமா அந்த அக்காவை, அதனால தான் கேட்குறேன். சரி, 2 நாளில் கொடுக்க பாருங்கக்கா, அவ்வளோதான். அதுக்கு மேலெல்லாம் டைம் கிடையாதுக்கா. சொல்ல வேண்டியதெல்லாம் நான் சொல்லிட்டேன். அப்புறம் தேவையில்லாம என்கிட்ட கோச்சிக்க கூடாது, அதுக்கு தான்.
இல்லை சார், கண்டிப்பாக நான் கொண்டு வந்து கொடுத்துருவேன்.
சரி, நான் வரேன்.
2 நாளில் பணத்தை திருப்பி கொடுத்துருவீங்க. ம், பார்க்குறேன் பார்க்குறேன் எப்படி கொடுக்குறீங்கன்னு நானும் பார்க்குறேன். ஏம்மா, ராத்திரிக்கு என்ன சமைக்கிறது? காலையில் வச்ச குழம்பு எதுவும் இருக்கா? அது கொஞ்சம் தானடி வச்சோம். காலையில் சாப்பிட்டாச்சு, மத்தியானம் சாப்பிட்டு எப்படி இப்போ இருக்கும்? ராத்திரிக்கு பேசாமல் கஞ்சியாக சமைச்சு தொட்டுக்க ஏதாவது இருக்க உருளைக்கிழங்கோ எதையோ வறுத்து வச்சா அதை வச்சு சாப்பிட்டுக்கரலாம் எல்லாரும். அம்முக்குட்டிக்கும் கஞ்சினா ரொம்ப பிடிக்கும். உன் பிள்ளைங்களும் தான் கஞ்சினா சாப்பிடுங்களே. சாப்பிடுங்க தாம்மா. ஆனால் மாமா மாமி தான் என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. அத்தை மாமா பாவம், அவங்களுக்காக ஏதாவது சமைக்கணும். அவங்கெல்லாம் காலையில் நைட்டு டிஃபன் தான் சாப்பிடுவாங்க இங்கே. அவங்களுக்கு சுகர் ப்ரெஷர் இருக்கிறதுனால டிஃபன் சாப்பிட்டா தான் சரிப்பட்டு வரும். இங்கே எப்படி சாப்பிட போகிறாங்கன்னு தெரியலையேம்மா. நம்ம எங்கம்மா போகிறது? இருக்கிறதாம்மா அவங்களும் சாப்பிடணும். அவங்களுக்காகலாம் தனியாக பண்ணிட்டா இருப்ப சொல்லு. நம்ம சாப்பிட்றதும் அவங்களும் சாப்பிட்டாகணும், வேறு வழி இல்லைல்ல. ஆமாம்மா, எங்களுக்கெல்லாம் கஞ்சி வேணாம், ஒன்றும் வேணாம்ப்பா. எப்பா நைட்டில் சாப்பிடாம பட்டினியாக கிடந்தாலும் கிடப்போமே தவிர இந்த கஞ்சிலாம் நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ 5-6 இட்லி வாங்கிட்டு வந்தால் கூட, கடையில் வாங்கிட்டு வந்தால் கூட சாப்பிட்டுக்கிறலாம். அவன் என் பொண்ணு. சரிடி, உங்கள் அப்பா கிட்ட சொல்லுவோம், வாங்கிட்டு வரட்டும். நீ வாங்கிட்டு வர சொல்லிக்க பிரியா, நான் மற்றவங்களுக்கு சமையல் பண்ணுறேன். காலையில் கூட ஏதாவது குழம்பு நிறைய வச்சா ஒரு நாள் ஃபுல்லாக ஓட்டிக்கிடலாம். என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன? என்னம்மா இப்படி பேசுகிறா? சப்பா, பொறுமையாகவே இருக்க முடியல, என்ன பண்ணுறது? விடுடி, உன்னை மட்டுமா பேசுகிறா? உன் தம்பி எல்லாம் அதுக்கு மேலே பேசுகிறா. என்ன செய்கிறது? பேசாமல் காதில் வாங்கிட்டு விட்டுற வேண்டியதுதான். நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லு. ஏம்மா, ஏம்மா இப்படி போய் ஃபோன் வாங்கி மாட்டிக்கிட்ட? இப்போ காசு கொடுக்கணுமே, எப்படி கொடுப்ப சொல்லு? எப்படி கொடுக்க முடியும்? சோபி கேட்டாம்மா, அவ படிப்புக்காக ஆகுமேன்ட்டு வாங்கினேன். இல்லைன்னா நான் ஏம்மா அப்படி வேஸ்ட்டு செலவு பண்ணுவேனா சொல்லு? அதுவும் இப்போ இருக்க சூழ்நிலையில் வேஸ்ட்டு செலவுலாம் பண்ணால் என்ன ஆகுறது? ஏதோ சோபிக்காக யூஸ் ஆகுமே அப்படின்னு சொல்லி தாம்மா வாங்கினேன். என்னமோ பிரியா அவ்வளோ பேச்சு பேசுகிறா. சரி வாடி வாடி, உன் அம்மா குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கான். அடுப்பு கிடுப்பில் கையை வச்சுட்டேன்னா போச்சு. அப்பத்தான் சொல்கிறத கேளு. அமுதா, பிள்ளைய வர சொல்ல அமுதா. நானும் எவ்வளோ நேரமாக கெஞ்சிக்கிட்டு இருக்கேன். வாரால பாரு, குழம்புலையோ அடுப்புலையோ சுடும் இல்லை, கையை வச்சுட்டா என்ன அமுதா பண்ண? இவ்வளோதான் வர சொல்லு. நானாத்த அவளை வர வேணாங்கிறேன், தூக்கிட்டு போங்க வந்தா.
ஆ தங்கமயிலு. ஆஹா அம்மாச்ச. பேச்சு பத்தியா பேச்சு பத்தியா? வராதாம்டி அம்மாட்டே அம்டி. நான் என்ன செய்ய இதுக்கு மேலே? வர வர ரொம்ப தான் அத்தை பண்ணுறா. சரி, பிறந்த நாள் அதுவுமா இவளை எதுவும் பேசக்கூடாது திட்டக்கூடாதுன்னு நானும் பொறுமையாக போயிட்டுருக்கேன். ஆனாலும் என்னை திட்ட பேச வச்சிருவா போல. ஆமாம், பாருங்களேன் எவ்வளோ சேட்டன்னு. நான் இங்கே வேலை பார்க்கணும் டி. குழம்பு வச்சு முடிச்சதும் வறுக்கணும் கறியை. இதை இறக்கி முடிச்சுட்டு வேலை ஏகப்பட்டது இருக்குது. நீ போய் சமத்து பிள்ளையும் அப்பத்தா கூட வேலையாடிட்டு இரு சொல்லிட்டேன். இங்கே என்கிட்ட அதை எடுக்கவும் இதை எடுக்கவும் அடுப்புக்கு வரவும் இப்படி வேலை பண்ணிகிட்டே இருப்ப. என்னால் அடுத்த வேலை ஒன்றும் பண்ண முடியாது. சொல்கிறத கேளு. நீ சொன்னாப்புல உன் பிள்ளை வரப்போகுதாக்கும். எவ்வளோ சொன்னாலும் அது முத இருந்து அடநாத்த. நானே தூக்கி கொண்டு போய் அங்கே படுத்திருந்தீங்கல்ல, அங்கே நான் உட்கார வச்சுட்டு வந்தேன், உங்களை எதுவும் எழுப்புவா அப்படின்னு. நகர்ந்து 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 அவள் என்கிட்ட ஒடியாந்துட்டா. இப்படி இருக்கவ அவள் எங்கிட்டு உங்கள் கூட வரப்போகிறா சொல்லுங்கள்? கண்டிப்பாக வரமாட்டா. சரி விடுங்க, பார்த்துக்கிறேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன்? ஆ அமுதா, எல்லாம் நறுக்கிறதெல்லாம் நறுக்கிட்டியா? இல்லை நான் எதுவும் நறுக்கி தரவாடி? எதுவும் இருக்கா? இல்லாத்த, எல்லாமே நறுக்கி ரெடியாக தான் வச்சுருக்கேன். கறியும் அலசிட்டேன். இதை இறக்கிட்டு அதை வதக்கி விட்டு வச்சுட்டா போதும். குழம்பும் வறுவலும் வச்சுருக்கேன், போதும்ல? சோறு மட்டும் வடிச்சிடணும் கடைசியாக. வேறு கொஞ்சம் ரசம் வச்சுருவோமா? ஏன்னா அண்ணனுக்கு ரசம் கூட இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அண்ணன் வரும்னு நினைக்கிறேன். அதனால் ரசத்தை வச்சு விட்ருவோம். வேறு என்ன பண்ண? எதுவும் ஸ்வீட்டுக்கு தான் அதான் கேக்கு கட் பண்ண போகிறோமே, அப்புறம் என்னத்த? போதும்மா. அஞ்சலிக்கு ஃபோன் போட்டியா? வாரம்னு சொன்னாலா? அவ என்னத்தை வந்தான்னு தான் எனக்கு தோணுது. நிற மாச கறி இதுக்கு அதுக்கு என்னத்துக்கு அலையணும், போட்டு ஒலா வாங்கி இருந்துட்டு இருந்தா நானும் நினைக்கிறேன். அவங்க மாமியா விடுதான்னு முதல்ல பார்ப்போம். விட்டால் தானே அவள் வர்றதுக்கு. இல்லத்த, முத தான் ஃபோன் பண்ணேன். அவள் நான் எப்படி என் மருமக பிறந்த நாளுக்கு வராமல் இருக்க முடியும்? நான்லாம் வராமல் இருக்க முடியாதுப்பா, நான் வந்து தான் ஆவேன். மருமக எப்படி கேக் கட் பண்ணுறா, என்ன பண்ணுறா, ஏது பண்ணுறான்னு பார்த்து தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதம். சரிம்மா நீ வாம்மா தாயே அப்படின்ட்டு. நான் வர வேணாண்டி விடுடி, உன் அண்ணனை கேக்கு கொண்டுட்டு நான் வர சொல்கிறேன், கொஞ்சம் கறி குழம்பு கொண்டுட்டு அங்கே வர சொல்கிறேங்கிறேன். கேட்பேனாங்கிறா, கேட்க மாட்டேங்கிறா. நான் வந்து தான் தீருவேங்கிறா. அதுக்கு மேலே அவள் இஷ்டம், என்னமோ பண்ணட்டும்னு விட்டுட்டேன். வந்தால் வரட்டும் விடுடி, அவள் மருமக எப்படி கேட்க வெட்டுறா அப்படின்னு பார்க்கணும்னு ஆசை போல். என்கிட்ட அதையே தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. மருமகளை பார்க்கணும், மொதல் பிறந்த நாள் கூட வராமல் இருந்தால் எப்படிம்மா, வரணும்னு தான் நினச்சிட்ருக்கேன், இவரை ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. நான் கூட எதுக்குமா நீ வர, நீ பாட்டுக்கு வீட்டிலே இருமான்னு சொன்னேன். ஆனால் கேட்க மாட்டா போலம்மா.
அவளே கேட்க மாட்டேங்கிறா, நம்ம என்ன பண்ண? சரி விடுங்க, வந்தால் வரட்டும், பார்த்துக்குவோம். அவளாச்சு, அவள் முதல்ல மாமியார் வீடு தான்னு பார்ப்போம். விட்டால் தானே அவள் வாரதுக்கு.
அமுதா, வேற ஜாமான் எதுவும் வாங்கிட்டு வரணுமா சொல்லு? பாரு எல்லாமே இருக்கா என்னன்னு. நான் ஏன்னா நான் வந்துட்டேன் கடையை விட்டு. நான் அப்போயே உனக்கு ஃபோன் பண்ணி, உன் ஃபோன் எங்கே முதல்ல? எத்தனை திருப்பு நான் அடிக்கிறது உனக்கு? ஃபோன் எடுக்காமல் அப்படி என்ன தான் பண்ணுறியோ தெரியல. பக்கத்தில் வச்சுக்க மாட்டிய வேலை பார்க்குற இடத்துல? அங்கே வச்சுக்கிற ஃபோன் அடிக்கிறது கேட்கல போல. அங்கே பெட்ரூம் பக்கம் கிடக்குமோ? சரி விடு. நான் வந்துட்டேன். இனிமேல் ஜாமான் சொன்னாலும் நான் போக முடியாது போ. சத்த படுக்கணும், அசதியாக வருது.
ஒன்றும் இல்லைங்க, எல்லாமே தான் முதவே நான் எழுதி கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன்ல, எல்லாமே தான் வாங்கிட்டு வந்தாச்சு. ஏங்க, அந்த இவ ரேவதி இருக்கால, அவகிட்ட ப்ளவுஸ் சொன்னனே, வாங்கிட்டீங்களா? முத தானே ஞாபகப்படுத்தி தானே அனுப்பிச்சிட்டு வாங்கிட்டே தானே?
ஐயோ அமுதா, மறந்துட்டேன் டி. அந்த வீட்டு பக்கத்துல தான் என் நண்பன் ஒருத்தன் பேசிக்கிட்டு இருந்தேன். சுத்தர மறந்துட்டேன் பாரு. ஆஹா ச்சே. சரி சாயங்காலம் போல வாங்கிட்டு வரவா? சத்த தூங்கி எந்திரிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கணும் போல இருக்கு. சத்த நேரம் தூங்கிட்டு சாயந்தரமா வாங்கிட்டு வரேனே.
ஏங்க இப்படியெல்லாம் பொய் பேசுகிறீங்க? நல்லா பொய் பேசுகிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இப்படியெல்லாம் ஒன்றும் பொய் பேசாதீங்க சரியா? ஐயோ ஐயோ, நல்லா பொய் பேசுகிறீங்களே, எப்படிங்க உங்களால் மட்டும் இப்படி பொய் பேச முடியுது? வாங்கிட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
வாங்கலைங்கிறேன், இவ என்ன சிரிச்சுக்கிட்டு வாங்கிட்டேன் வாங்கிட்டேங்கிறா. அடியே நான் வாங்கவே இல்லை.
நல்லா பொய் சொல்கிறீங்க தெரியுது.
நிஜமாதான் நான் வாங்கவே இல்லை, பொய் சொல்றேனா?
ஏங்க அப்படி ஏமாத்துறீங்க?
சத்தியமா நான் வாங்கல. பிள்ளை மேல சத்தியமா நான் வாங்கல.
உன்ன பொய் சொல்றதுக்குள்ள பிள்ளை மேலலாம் சத்தியம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க, கெட்ட கோவம் வந்துடும். பிள்ளை மேல அவன் என்னைக்காவது சத்தியம் பண்ணுவானாடி? உண்மைக்கு தான் போலடி, அதனால தான் பண்றேன். ஏங்க நெசத்துக்குமே வாங்கலையா? ஏங்க பொய் சொல்லாதீங்க, எனக்கு கோவமாக வருது. நிஜமாவே வாங்கலையாங்க? மறைக்காதீங்கங்க, கொண்டு வந்து கொடுத்துருங்க, நான் காலியாட்டம் ஆயிடுவேன். நான் போகும்போதே உங்கள்கிட்ட அதை நான் போட்டு பார்க்கணும், போட்டு பார்த்தப்ப லூஸாக இருந்தால் டைட்டாக இருந்தால் திருப்பி நான் கொடுத்து விடணும். எத்தனை திருப்பு நான் உங்ககிட்ட சொன்னேன், கேட்கவே மாட்டீங்களா? ஏன் தான் என்னை போட்டு பாடாக படுத்துறீங்களோ தெரியல. இப்போ சாயங்காலம் போட போயில வாங்கிட்டு வந்து ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா திருப்பி அவள்கிட்ட கொடுத்து விட முடியுமா? எல்லாரும் வந்துருவாங்க கேட்க விட்டு. ஏங்க அப்படி பண்ணுறீங்க? ஒரு புதுசு ஜாக்கெட் இருந்துச்சு, அதை கூட தைச்சி தர மாட்டீங்களா? நான் இன்னும் உங்ககிட்ட புதுசாக 5000 10,000க்கு பட்டு சேலையாங்க கேட்டேன். இப்படியெல்லாம் இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. தைக்க கொடுத்தது கூட வாங்கிட்டு வந்து உங்களாலலாம் கொடுக்க முடியலல்ல.
ஏன் உனக்கு நான் 5000க்கெல்லாம் பட்டு புடவை எடுத்தே கொடுத்ததில்ல. ஏன் அமுதா, எத்தனை திருப்ப உனக்கு ஃபோன் பண்ணேன்னு போய் பாரு அமுதா. 5 வாட்டி பண்ணேன், எடுக்காம இருந்துட்டு இப்போ என்ன பேசுறது உனக்கே நல்லா இருக்கா சொல்லு? நீ ஏன் எடுக்கல? நான் பண்ணப்ப திருப்பி எடுத்து ஒரு வார்த்தை என்கிட்ட ஞாபகப்படுத்திருக்கலாம்ல, வாங்கிட்டு வந்துருங்கன்னு. சத்த நேரம் தூங்கி எந்திரிச்சு போய் வாங்கிட்டு வரேன்னு தானே சொல்றேன். ஏன் இப்படி பாடா படுத்துற? இப்படியெல்லாம் பண்ணாத.
ஒன்றும் தேவையில்ல, நான் வேறு எதாவது போட்டுக்கிறேன், வேறு சிலையை கட்டிக்கிறேன். ஒன்றும் வேணாம் வேணாம். அப்போல்லாம் வாங்கிட்டு வந்தாலும் என்னால் போட முடியாது. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் திருப்பி ஒன்றும் பண்ண முடியாது. வேணாம் வேணாம், எனக்கு கரெக்டாக இருந்தால் தான் பிடிக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, எதுவும் வாங்க வேணாம், இருக்கிறத நான் போட்டுக்கிறேன். அவன் தான் வாங்கிட்டு வந்து தரேன் தானடி சொல்கிறேன். நீ ஏண்டி வேணாம் வேணான்ட்டே இருக்க? வாங்கிட்டு வந்து தான் தரட்டு. அவர் வாங்கிட்டு வந்து தரவும் வேணாம், நான் போட்டுக்கிறவும் வேணாம். இவ என்னடா இப்படி மோசமாக பேசுகிறா? சப்பா, நீ ஓடி தான் ஒரு எட்டு வாங்கிட்டு வாயடா ரெங்கராசு. அவ தான் இப்படி திட்டுறாள்ல, அப்புறம் என்ன ஒன்று சொல்கிற? போய் தான் ஒரு எட்டு வாங்கிட்டு வாவே. அவ கேட்கும்போது அவ சொல்லி சொல்லி விட்றத மறந்துட்டு வர்ற எனக்கு என்னன்னு. போடா, போய் வாங்கிட்டு வா.
போறேன், போய் தொலைகிறேன், என்ன செய்யறது?